தமிழ்நாட்டின் தெற்கு கடற்கரை அருகே பாண்டியன் கிராமம் அமைந்துள்ளது. அந்த கிராமத்தில் மக்கள் அனைவரும் மீன் பிடித்தலால் வாழ்க்கை நடத்தி வந்தனர். ஆனால் அந்த கடலுக்கு ஒரு மர்மம் இருந்தது. கிராமத்தில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லப்பட்டு வந்தது. இரவு முதல் அலை வந்தால் அது கருப்பு ஆன்மாவின் அழைப்பு என்று முதியோர்கள் கூறினார்கள். பல வருடங்கள் முன் ஒரு பெரிய புயல் வந்து கடலில் ஒரு கப்பலை மூழ்கடித்தது. அந்த கப்பலில் ஒரே ஒருவர், ஒரு மூதாட்டி உயிருடன் இருந்தாள். ஆனால் கிராம மக்கள் அச்சத்தில் இருக்க அவளை காப்பாற்ற யாரும் முன்வரவில்லை. மரண வாழ்வு போராடிய அந்த மூதாட்டி கடலில் மூழ்கி உயிரிழந்தாள். அவளது மரணத்திலிருந்து இரவில் அந்த கடலில் செல்லும் ஒவ்வொரு மீனவனும் தன்னுடைய படகுடன் காணாமல் போனதாக கூறப்படுகிறது. மக்கள் இதை கருப்பு ஆன்மாவின் சாபம் என்று அழைத்தனர். ஒரு நாள் யுவராஜ் என்ற இளம் மீனவன் இந்த நம்பிக்கையை பொய்யாக்க நினைத்து இரவில் மீன் பிடிக்க புறப்பட்டான். அவனது நண்பர்கள் அனைவரும் எச்சரித்தனர், இது சபிக்கப்பட்ட கடல், இரவில் மட்டும் செல்வது வேண்டாம். ஆனால் யுவராஜ் தன்னம்பிக்கையுடன் கடலுக்கு சென்று விடுகிறான். கடல் மெல்ல மாற்றமடைந்து தண்ணீரின் நிறம் கருமையாக மாறியது. வானமும் சாம்பல் நிறமாக மூடியது. திடீரென ஒரு பெண்ணின் மர்மமான குரல் அவனை அழைத்தது. யார் என் அமைதியை கலைப்பது? என் பாவம் தீர்க்கும் பேச்சை கேட்க. அவளது குரலின் துக்கமும் கோபமும் கலந்திருந்தது. யுவராஜ் தன் பயத்தை மறைத்து கேட்டான், நீ யார்? என்னை ஏன் அழைக்கிறாய்? கருப்பு ஆன்மா தன் கதையை சொன்னது. அந்த மூதாட்டி தன்னை மீட்க முடியாமல் விட்ட மக்களின் தயக்கத்தால் சாபமிட்டவளாக மாறியிருந்தாள். அவளது சாபம் தீர ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை ஆபத்துக்கு உள்ளாக்கி அவளது பெயருக்கான மந்திரம் சொல்லி மீட்க வேண்டும் என அவள் கூறினார். யுவராஜ் தன்னுடைய துணிச்சலால் ஆன்மாவுக்காக சாபத்தை தீர்க்க கடலில் தன்னையே மாயமாக அனுப்ப விரும்பினான். ஆனால் கருப்பு ஆன்மா அவனுடைய துணிச்சலால் தன்னை விடுவித்து கடலுக்கு மீண்டும் அமைதி கொடுத்தாள். அந்த நாளில் இருந்து கிராம மக்கள் தங்கள் கடலில் அமைதியை மீன்பிடித்து வாழ்ந்து வந்தனர். ஆனால் அவர்கள் தினமும் அந்த மூதாட்டி நினைவாக ஒரு விளக்கை கடலின் ஓரத்தில் ஏற்றி வைத்தனர்.